விஜய் vs திமுக, அந்த முதல் அடிமை கமெண்ட்டுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ஹிஸ்டரி இருக்கா? வணக்கம் பாஸ். திமுக தான் பாஜகவோட முதல் அடிமைன்னு தவக்க தலைவர் விஜய் வீசின ஒத்த வார்த்தை இப்போ தமிழ்நாடு அரசியலையே அதிர வச்சிருக்கு. ஆக்சுவலா இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆரம்பிக்குது. அப்போ பிஜேபி கூட கூட்டணியில இருந்த ஜெயலலிதா ஆர்டிக்கல் முன்னூத்தி ஐம்பத்தாறு யூஸ் பண்ணி தமிழ்நாட்டுல இருக்கிற திமுக அரச கலைக்கணும்னு வாஜ்பாய்க்கு செம பிரஷர் கொடுத்தாங்க. ஆனா தவறான வழியில ஒரு ஆட்சியை கலைக்க மாட்டேன்னு வாஜ்பாய் ரொம்ப உறுதியா சொல்லிட்டாரு. இதனால ஜெயலலிதா ஆதரவை விலக்க வாஜ்பாய் ஆட்சி ஒரு ஓட்டு வித்தியாசத்துல கவிழ்ந்துச்சு. தன்னோட ஆட்சியே போனாலும் நீதிக்காக நின்ன வாஜ்பாயோட அந்த நேர்மை கலைஞருக்கு அவர் மேல ஒரு பெரிய மரியாதையை உருவாக்குச்சு. பிஜேபிக்கும் திமுகவுக்கும் கொள்கை வேற வேறையா இருந்தாலும் வாஜ்பாய் மேல இருந்த அந்த நம்பிக்கையால தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்து ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல திமுக பிஜேபி கூட கூட்டணி வச்சாங்க. இதுதான் விஜய் சொல்ற அந்த தாமரை தரிசனம் நடந்த காலம். இந்த கூட்டணியால முரசொலி மாறன், டி ஆர் பாலுன்னு திமுகவோட முக்கிய புள்ளிகள் மத்திய அமைச்சர்களா ஆனாங்க. அப்போ பிஜேபியை விமர்சிச்சவங்களுக்கு கலைஞர் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? பிஜேபிங்கிற கெட்ட மரத்துல கிடைச்ச ஒரு நல்ல கனிதான் அடல் பிகாரி வாஜ்பாய்னு ஒரு ஒத்தவரி கவிதையிலேயே மொத்த மதிப்பையும் கொட்டிட்டாரு கலைஞர். ஆனா இரண்டாயிரத்து இரண்டு குஜராத் கலவரம், பொடா சட்டம்னு சில சிக்கல்கள் வந்தப்போ இரண்டாயிரத்தி மூன்றுல கொள்கை முரண்பாடு காரணமா திமுக வெளியே வந்துட்டாங்க. இப்போ விஜய் அதே ஹிஸ்டரியை தூசு தட்டி நீங்க தான் அவங்களுக்கு முதல் அடிமைன்னு அட்டாக் பண்றாரு. அரசியல் நாகரிகமா இல்ல அரசியல் லாபமா? இதுக்கு திமுகவோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்னு பொறுத்திருந்து பாப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் சொல்றது சரியா இல்ல அன்னைக்கு கலைஞர் எடுத்தது ஒரு நல்ல அரசியல் முடிவா? கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸுக்கு at K twenty four Tamil நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.